Welcome to AntoJoeacademy. இப்போ நம்ம பார்க்க போகிறது eleventh accounts chapter பதினொன்று முதலினம் மற்ற வருவாயின நடவடிக்கைகள் பார்க்க போகிறோம். செகண்ட் சம் பார்த்தீங்கன்னாக்கா எது முதலினம் எது வருவாயினம்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், நிலம் வாங்குவதற்கு செய்யப்பட்ட பத்திரப்பதிவு கட்டணம். நிலம் வாங்குவதற்காக நம்ம செய்யப்பட்ட பத்திரப்பதிவு கட்டணம் கொடுத்துருக்காங்க. சொத்து வாங்கினாலும் சரி, சொத்து வாங்கும் போது நம்ம எந்த செலவு செஞ்சாலும் அது வந்து முதலினம். ஸோ நிலம் வந்து சொத்து, இந்த சொத்தை வாங்குவதற்காக செலவு செஞ்சுருக்காங்க, அதனால இது முதலினம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா வாங்கிய பழைய கட்டிடத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெனியூவல் பண்ணியிருக்காங்க. அப்போது பழைய சொத்தை வாங்கி ரெனியூவல் பண்ணாலும் அது வந்து முதலினம். புதிய சொத்து வாங்கினாலும் முதலினம், பழைய சொத்தை வாங்கி ரெனியூவல் பண்ணாலும் அது வந்து முதலினம். தேர்ட் ஒன், சரக்கு கொள்முதலின் போது செலுத்திய ஏற்றிச்செல் கட்டணம். சரக்கு கொள்முதல் பண்ணாலே இது வந்து வருவாயினம். ஏன்னா சரக்கு நம்ம அடிக்கடி வாங்குவோம், சேல்ஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து எந்த இனத்தை சார்ந்ததுன்னா வருவாய் இனத்தை சார்ந்தது. ஸோ இது வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா வருவாயினம். கடன் பெறுவதற்காக செய்யப்பட்ட சட்ட செலவுகள். கடன் பெற்றாலே, இது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, கடன் பெற்றாலே அது அது வந்து முதலின முதலினத்தில் வந்துடும். ஸோ கடன் பெறுவதற்காக செய்யப்பட்டத சட்ட செலவுகளாக இருந்தாலும் சரி, இல்லை கடன் பெற்றாலும் சரி, அது ரெண்டுமே முதலினம். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா, சொத்து வாங்கினாலும் முதலினம், பழைய சொத்தை வாங்கி ரெனியூவல் பண்ணாலும் முதலினம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விளம்பரம் என்ற வார்த்தை வந்தாலுமே அது வந்து நீள்பயன் வருவாயின செலவில் வந்துடும். அதுக்கு அடுத்தது கடன் ஏதாவது பெற்றிருந்தா, வங்கிக்கிட்ட இருந்தோ இல்லை நிதி நிறுவனத்திடமிருந்தோ கடன் பெற்றிருந்தாலும், கடன் பெறுவதற்காக எந்த செலவு செஞ்சிருந்தாலும் அது வந்து முதலினம். சரக்கு கொள்முதல் பண்ணியிருந்தாலும், சரக்கு கொள்முதல் பண்ணுவதற்காக செய்த எந்த செலவாக இருந்தாலும் அது வந்து வருவாயினத்தில் வந்துடும்.
அடுத்த சம்மை அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த போடுற சம்லாம் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.